குறையும் இல்லை, எல்லாம் நல்ல முழு இதோட நல்லா இதாக நடந்துகிட்ருக்கு எல்லாம்.
இது வரைக்கும் செழிப்பாக கொடுக்குறோம்.
ஆமாம், பிள்ளைகள் எல்லாருமே நல்லா வேலை செய்கிறாங்க, செழிப்பாக நடக்குது. கூட்டு எல்லாமே எதுவுமே தட்டு இல்லாமல் நடந்துகிட்ருக்கு.
அண்ணாச்சி நீங்கள் சொல்லுங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்கள் ரொம்ப நிறைய வருஷங்கள் நீங்கள் வந்து அசன நிகழ்வுகள், கோயில் விஷ காரியங்களை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. முந்தில
முதல் பிரதிஷ்டையிலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம்,
முதல் பிரதிஷ்டைனா
1962 முதல் பிரதிஷ்டை.
62. அப்போ உங்களுக்கு என்ன
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ நான் 6வது வகுப்பு படித்தேன்.
சரி சரி.
அப்போ 11 வயசு இருந்திருப்போம்.
அப்போதான் முதல்ல சர்ச்சை கட்டி அப்படி பரவாயில்லையே.
சர்ச்சை கட்டி பிரதிஷ்டை. ஆமாம் ஆமாம், முதல் பிரதிஷ்டை.
அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த சர்ச் எது உண்டா?
ஆமாம், அதுக்கு முன்னால் இருந்தது மண், இந்த மணலால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம் இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு இதை கட்டினாங்க.
ஓகே. அதுக்கப்புறம் நடந்த ரீஒர்க்னா இப்போ நடந்த இந்த ஒர்க் இல்லையா?
ஆமாம், அது இது இப்போ இந்த வருஷம் வந்து அது கோபுரம் ஒன்று கட்டினோம், அதுக்கு பிறகு இது 2003 கோபுரம் பிரதிஷ்டை பண்ணோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ நினச்சி நீங்கள் சொல்லுங்க. இப்போ அந்த 1வது 2வது 3வது ஆலய பிரதிஷ்டெல்லாம் பார்த்துருப்பீங்களே, அந்த டைம் வந்து எப்படி இருந்தது? அப்போ அசன நிகழ்வுகள்லாம் நடந்துச்சா? என்ன மாதிரி நடந்துச்சு?
அப்போ இந்த அளவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்க மாட்டோம்.
ஆனால் நடந்துட்டாரு.
5 மூடை மட்டும் பொங்குவோம். வந்திருக்க ஆட்கள் எல்லாரும் சாப்பிட்டு போவாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
அந்த வருஷம் அப்படி இருந்துச்சுல.
கொஞ்ச காலம் அப்படி தான் இருந்துச்சு.
இப்போ இந்த வருஷம் உண்மையை சொல்ல போனா இது ஒரு கிராமம் அப்படிங்கிற அப்படிலாம் சொல்ல முடியாது. பயங்கர கிராண்டா சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. எப்படி இந்த வருஷம் இவ்வளவு வருஷம் இந்த ஜேர்னி, இந்த டிராவல், அதாவது இந்த இவ்வளவு ஆண்டுகள்ல இப்படி ஒரு வளர்ச்சி, இப்படி ஒரு முன்னேற்றம் எப்படி இதை சாத்தியமாயிருக்கு?
அதாவது முன்னால் எல்லா சபை மக்களும் இங்கே இருந்தாங்க. ஆனால் ஒரு கஷ்டத்தில் தான் ஓடிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே வெளியிடத்துக்கு போகிறதுனால கடவுள் புண்ணியத்தில் நல்லா செழிப்பாக இருக்காங்க. அதனால் நல்ல செழிப்பாகவே நாங்களும் போடுறோம். 31 மூடை பொங்கியிருக்கோம் இந்த வருஷம். ஆமாம், 31.
33 31.
31ன்னா 3100 கிலோ. ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அண்ணாச்சி, இப்போ இது இந்த அசனம் எப்படி நம்ம இன்னைக்கு பேசும்போது இதுக்குரிய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கு? இப்போ இந்த காய்கறி இந்த ஜாமான்லாம் வாங்குறதெல்லாம் இப்போ எல்லாமே லோக்கல்ல பர்ச்சேஸ் பண்ணிடுறீங்களா, இல்லை வெளியே போயிட்டுலாம் வாங்குறாங்களா?
வெளியே நாங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிடுவோம் எல்லாமே. அரிசி மற்ற ஜாமான்கள் எல்லாமே வெளியே இருந்து ஆர்டர் கொடுத்து வாங்கி செய்கிறோம். ஆமாம்,
இந்த சமையல் காரியங்கள்லாம் யாரு பண்றா?
சமையல் வந்து மெஞ்ஞானபுரம் சமையல் தான். ஆமாம், அவங்க பல வருஷமாக செய்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு.
இப்போ இன்னையோட முடிஞ்சிருதா? இதோட ஈவெண்ட் ப்ரோக்ராம்ல நாளைக்கு வேற எதுவும் ப்ரோக்ராம்ஸ் இருக்குதா?
நாளைக்கு வந்து பஜனையோட முடியும். ராத்திரி பஜனை வைக்கும், மத்தியானம் ஜபம் நடக்கும். அதோட
உங்க வீட்டில் யாரும் வெளியெல்லாம் இருக்கிறாங்களா உங்க குடும்பத்துல? வெளி மீன் ஊர்ல எல்லாம் வெளியே?
எங்கள் வீட்லையா எனக்கு ஒரு மகா தான்.
சரி
அவள் கட்டி கொடுத்துருக்க வெளியூரில் பக்கத்தில் தான் இருக்கா, திசையோட பக்கம் தான் இருக்கா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. இப்போ மற்றபடி உங்க ரிலேஷன் எல்லாமே என்ன லைவ்ல போயிட்டு இருக்கு, எல்லாரும் இப்போ பார்த்துட்டு இருப்பாங்க. ஆமா சரியா, அந்த அப்படி போயிட்டு இருக்கா. சரியா, ரொம்ப நன்றி என்னாச்சு. தொடர்ந்து ஆசனம் சிறக்க நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. நன்றி நன்றி நன்றி.